பந்தலில் இருந்து இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சிவரஞ்சனி. சிவரஞ்சனி, தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியில நிலைமை என்ன? ஓட்ரியு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு.
தற்போது தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு நடைபெறும் இடத்துல தான் நாம இருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்டேஜ் பக்கத்துல, ஸ்டேஜோட ரைட் சைடுல தான் நாம இருக்கோம். இப்ப பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் அதிக அளவுல குவிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேஜ சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல தனித்தனியா பெண்களுக்கு, ஆண்களுக்கு, அதே மாதிரி மீடியா பீப்புளுக்குன்னு தனித்தனியா இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூட தொண்டர்கள் முன்னாடியே வந்ததுனாலயும் ஃபேன்ஸ் முன்னாடியே வந்ததுனாலுமே எல்லா இடமுமே ஆக்கிரமிக்கப்பட்டுதான் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல இங்க வெயில் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால எல்லோரும் ஏற்கனவே சோர்வு நிலையில காணப்படுறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தண்ணீர் கொடுக்கிறது, ஸ்நாக்ஸ் கொடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான அறிவிப்பும் அவ்வப்போது மேடையில ஏறி பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்து வராரு. எல்லாரும் கொஞ்சம் பேஷன்ஸா இருங்க, தண்ணீர் எல்லாருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை கொடுத்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இங்க உள்ள இருக்கக்கூடிய மக்கள், அதாவது முதல்லயே இங்க வந்து இடம் பிடிச்சவங்க எல்லாம் மத்த சேர்ஸை எடுத்து அவங்களுக்கான நிழலை அது மூலமா எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பேல இருந்து இன்னொரு பேக்கு வரக்கூடிய வழிகள் எல்லாமே அதுக்குன்னு ஒரு ஃபார்மட் இருந்தாலும் கூட ஏறி குதிச்சு வரக்கூடிய ஒரு நிலையும் தான் காணப்படுது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே முழுமையா அது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கூட்டங்கள் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா யங்ஸ்டர்ஸ் இங்க அதிக அளவுல காணப்படுறாங்க. காலையில சற்று நான் குறிப்பிட்ட மாதிரி முன்பே குறிப்பிட்ட மாதிரி வெயில் அதிகம் இருந்ததுனால சில பேருக்கு மயக்கம் ஏற்பட்டது. ஆனாலும் இங்க ஸ்டேஜோட ரைட் சைட்ல இங்க எமர்ஜென்சி சென்டர்ஸ், அவசர சிகிச்சை மையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மையத்துக்கு உடனடியா அவர்கள் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டது. இந்த இடங்கள்ல தான் கழிப்பறை வசதிகளும் போடப்பட்டிருக்கு. ஆனாலும் எழுபத்தைந்தாயிரம் நபர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய வகையில இங்க செட்டப் பண்ணிருக்காங்க. அதுக்கு அந்த கழிவறை வசதிகள் எல்லாம் போதுமானதா இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இங்க தொண்டர்கள் தான் இப்ப அதிக அளவுல இருக்கிறத பார்க்க முடியுது. முன்பாக பெண்கள், அதே மாதிரி குழந்தைகள் எல்லாம் அதிக அளவுல வர வேண்டாம் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் சிறுவர்களும் இங்க காட்சியளிக்கிறாங்க. சிறுவர்கள் வரக்கூடியதையும் நம்மால இங்க பார்க்க முடியுது.
சிவரஞ்சனி, தற்போது மாநாட்டு பந்தலையொட்டி ஏராளமான தொண்டர்கள் அங்க இருக்கைகள் அமர்ந்திருக்காங்க. ஏற்கனவே சொன்னபடி அவர்களுக்கான சிற்றுண்டி, உணவு, குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய விநியோகம் இப்ப எந்த அளவுக்கு இருக்கு? அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன சொல்றாங்க கேட்டு சொல்லலாம்.
இங்க இருக்கக்கூடியவங்கள்ட்டயே கேட்கலாம், தொண்டர்கள் எல்லாம் இருக்காங்க. இப்போ காலைல இருந்து வெயில் அதிகமா இருக்கு இல்லையா, ஸ்நாக்ஸ் தண்ணி எல்லாம் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு எல்லாம் அது கிடைச்சதா?
இல்லை, எங்களுக்கு எதுவும் கிடைக்கல.
நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம்.
ஓகே.
பத்து மணிக்கு கிளம்புனோம்.
இப்ப நீங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க, என்ன எதிர்பார்ப்போட இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க?
அவர் தளபதியை பார்க்கணும், அவர் அண்ணனை பார்க்கறதா வந்தால் கள்ளக்குறிச்சிலேருந்து நாங்கள் வரோம்.
இப்ப எப்ப வந்தீங்க நீங்களா? உங்களுக்கு தேவையான வசதிகள் இங்க செய்து கொடுக்கப்பட்டிருக்கு.
மேடம், நாங்கள் நாமக்கல் மாவட்டத்தம் திருச்செங்கோட்டிலிருந்து வந்திருக்கோம் மேடம். எங்களுக்கு தேவையானது தண்ணி கிடைச்சது, மற்றது எதுவும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. பல எதிர்பார்ப்புகளோடு இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கோம். எங்களோட கோ எங்களோட எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றுற மாதிரி எங்களோட கொள்கை இருக்கும். அண்ணா அறிவிப்பாருன்ற ஒரு நம்பிக்கையோட காத்திருக்கோம். நாளைய விடியல் தமிழ்நாடு தமிழ்நாடு வெற்றி தமிழக வெற்றி கழகத்தோட கையில் இருக்கு.
இப்ப தொண்டர்கள் குறிப்பிட்டதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம் பாலவேல். இங்க நிறைய பேர் வந்து தண்ணீர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க, சிலருக்கு கிடைக்கல அப்படின்றதையும் சொல்றாங்க. இங்க மற்றும் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் தாம்பரம், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தாம்பரத்திலிருந்து வந்திருக்கேன் மேடம். நான் வந்து பல நாளாக வந்து இங்கே பல மாநாட்டுக்கு போயிருக்கேன். பட் ஆனால் ரொம்ப சிறப்பாக இருக்குது மாநாட்டுக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வசதிகள் செஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னென்ன வசதிகள் இன்னும் செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மெயினாக வந்து உங்களுக்கு தண்ணி பிரச்சனை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சில இடத்துல தண்ணி கிடைக்கல. பட் இருந்தாலும் தண்ணி இது இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாநாட்டுக்கு வந்துட்ட பிறகு இந்த அளவுக்கு சிறப்பாக செய்கிறது பெரிய விஷயம். ஏன்னா வருங்கால முதலமைச்சருக்காக இதெல்லாம் நம்ம தாங்கி கொண்டு தான் ஆக வேண்டும். மக்கள் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனை வந்து இது ஒரு பிரதான பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இது தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஏன்னா சூடான வெயில், எல்லாரும் மழை எதிர்பார்த்தார்கள், யாகம் செய்தார்கள், மழை வர வேண்டும் என்றான வருண பகவான் மழை வராமல் சுட்டெரிக்கும் வெயிலிலே எங்களை காத்திருக்கா. இருந்தாலும் பல தளபதியாக காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
பெரும்பாலும் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் குறிப்பிடுறது விஜய பாக்குறதுக்காக தான் நாங்க இங்க வந்தோம், விஜய்க்காக தான் வந்தோம், நாங்க எங்களோட சொந்த செலவுல எங்களுடைய கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு நாங்க வரோம் அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் இங்க குறிப்பிடுறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப பொதுவா விஜய் அப்படின்ற ஒரு முகத்துக்காக தான் இங்க நிறைய பேர் கூடி இருக்காங்க. அதே மாதிரி இங்க நம்ம இப்ப இவங்களா பேசுனதுல இருந்து கேட்டிருப்போம், தண்ணீர் நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு வெயில் இருக்கும் என்பதை முன்பே கணிக்க தவறி இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் இவங்க எல்லாரும் குறிப்பிடுறாங்க. பாலவேல்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். பிரேம், தற்போது மாநாடு ஒரு மணி நேரம் முன்னதாக நான்கு மணிக்கு பதிலாக மூன்று மணிக்கே நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. எனவே அதற்கான ஏற்பாடுகள் தற்போது எந்த அளவுக்கு இருக்கு பிரேம்?
நிச்சயமாக பாலவேல், அதாவது தொண்டர்கள் வருகை என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மாநாடு என்பது மூன்று மணிக்கு துவங்க உள்ளதாக ஏற்கனவே திட்டமிட அறிவிக்கப்பட்டது. ஆனால் சற்றே கிடைத்த தகவல் இரண்டு மணிக்கே தற்போது மாநாடு என்பது துவங்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக கலை நிகழ்ச்சியில் ஏதேனும் நடத்த தற்போது திட்டமிட்டிருக்கிறார்கள். மாநாட்டுக்கு நடிகர் விஜய் அவர்கள் முன்னதாகவே வருவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. தற்போது இது குறித்த தகவல் என்பது தற்போது அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தற்போது தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இங்கே லட்சக்கணக்கான தொண்டர்கள் தற்போது மேடையை நோக்கி சாரசாரியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வெயிலின் கடுமையாக வெயில் என்பது பாதிக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் உணவு தேடி தற்போது தேசிய நெடுஞ்சாலை நோக்கி வருகிறார்கள். உள்ளே செல்பவர்களுக்கு தற்போது ஒரு பேக் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அந்த பேக்கில் என்னென்ன இரண்டு தண்ணீர் பாட்டில்கள் மற்றும்
தண்ணீர் பாட்டிலு, ரெண்டு தண்ணீர் பாட்டிலு, ஒரு பிஸ்கட்டு, இது இந்த இது அஞ்சு இது கொடுக்குறாங்க. ரெண்டு சாப்பிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன்.
உள்ள நீங்க போனீங்களா? வெயில் தாக்கம் எப்படி இருக்கு? எப்படி சேர்ல உட்கார முடியுதா?
உள்ள ம உள்ள உட்கார முடியலைங்க சார். அந்த அளவுக்கு கும்பல், கட்டுக்கணக்காத கும்பல். எல்லாம் சேர் போட்டு ஆறு மணிக்கே வந்து உட்காந்துட்டாங்க. நாங்கள் ஒன்பது மணிக்கு தான் உள்ளே போனோம். ஒன்பது மணிக்கு உள்ளே போய் இடம் கிடைக்கலங்க சார். அதனால வெளியில் வந்துட்டேன்.
ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
வெளியில் வந்துட்டு இப்போ உணவை தேடி தான் வெளியில் வந்திருக்கோம். இந்த ஸ்நாக்ஸை வச்சு இது பண்ணால் வெளியே வந்திருக்கேங்க சார்.
உணவு நீங்க வெளில வந்துட்டீங்க, இங்க கடைகள் இருக்கா உணவு சாப்பிட்றதுக்கு? எப்படி நீங்க
இல்லை, ஒவ்வொருத்தரையும் கேட்டு தாங்க சார் வரோம். எங்கே உணவு இருக்குது அப்படின்னு கேட்டு தாங்க சார் வரோம்.
உணவுக்கு எதுவும் ஏற்பாடு பண்ணலையா மாநாட்டு ஏற்பாட்டர்கள்?
இல்லை இல்லை பண்ணியிருக்காங்க சார். அது அந்த சைடு நடக்க நம்ம உள்ளுக்குள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு கும்பல், ஒரு அஞ்சு லட்சம் பேர் உள்ளே இருக்கிறாங்க. நம்மளால முண்டி முடிச்சு உள்ளே போக முடியலைங்க சார்.
நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இப்போ உங்களுக்கு தண்ணீர் வெயில் தாக்கம் எப்படி இருக்கு? தண்ணீர் கிடைக்குதா? உணவு கிடைக்குதா உங்களுக்கு?
தளபதி பார்க்க வந்ததுனால தண்ணீரோ உணவோ அதை தேடி நாங்கள் வரல. அவர் வந்து தளபதி சிஎம் ஆகணுன்றதுக்காக நாங்கள் அவரை தேடி கிளிநூர் ஒன்றியம் நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கிறோம். வி சாலையில் வரும்போது டிராஃபிக் ஆயிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் நடந்து தான் வந்தோம். நடந்து வந்தாலும் இங்கே வந்து எங்களுக்கு எல்லா உணவும் செய்து தயார் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் சில பேர் கிடைக்கும், சில பேர் கிடைக்காது. கூட்டம் அந்த அளவுக்கு கூட்டம் எல்லாருக்கும் தெரியும். வந்திருக்கவங்களுக்கு இடம் பார்த்தா தான் திரும்ப வேற இடம் பார்த்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அவரை பார்த்து பார்த்துட்டு போகலான்றதுக்காக நாங்கள் வெயிலும் பார்க்கல, மழையும் பார்க்கல, ஏதோ வந்து பார்க்கணுன்றதுக்காக வந்துட்டு இருக்கோங்க.
இப்போ நீங்க வந்துட்டு ஏஜ்டு பர்சனா இருக்கீங்க, கொஞ்சம் கேப்லாம் போட்டுட்டு வரீங்க, வெயில் முன்னாடியே இருக்குன்னு தெரியுமா? எப்படி உணவுலாம் எப்படி நீங்க காலையில சாப்பிட்டே வந்துட்டீங்களா?
இத்தனை இத்தனை நாளாக வெயிலின் தாக்கம் கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா வெயில் கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருக்குது. நாங்கள் மதுரை மாவட்டம் பேரையிலேருந்து வர்றோம். அப்படிங்கும்போது எடுத்துக்கிட்டோம்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கு, தண்ணீர் தேவை அதிகமாக இருக்குது. அவங்களும் தண்ணி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பேரை எடுத்துக்கிட்டோம்னா தண்ணீர் தேவை அதிகமாக இருக்குது. அஞ்சு ஆறு லட்சம் பேர் நெருக்கி இருக்க இடத்துல தண்ணீர் அதிகமான தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்து எங்களுக்கு நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் லட்சியமே இரு இருபத்தாறில் சிஎம் விஜய் வரணும், அதே எங்கள் லட்சியம்.
இப்போ கேப் எப்படி அவங்க கொடுத்தாங்களா, நீங்களே எடுத்துட்டு வந்தீங்க?
இல்லை, இலவசமாக நிறைய பேர் கொடுக்குறாங்க, டொனேட் நிறைய பண்ணுறாங்க, இலவசம் கொடுக்குறாங்க.
உள்ள பெண்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் எப்படி?
பெண்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்கவங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சேர்கள் நிறையா அடுக்கப்பட்டு இருக்கு. இருந்தாலும் வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, வாசி கொஞ்சம் கஷ்டம் தான் எங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டா.
குறிப்பாக இங்கே வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும், ஆனால் தளபதி அவர்கள் விஜய் அவர்கள் இருபத்தி ஆறில் முதல்வர் ஆக்குவோம், அவர்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம் என்று தான் அவருடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. இருப்பினும் அவர்களுக்கான தண்ணீர் பாட்டில் சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவருடைய நீங்க எந்த பகுதியிலிருந்து வர்றீங்க, என்னென்ன ஏற்பாடுலாம் செஞ்சிருக்கு?
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வரோம் நாங்கள். அது பார்த்தீங்கன்னா எல்லா அத்தியாவசிய பொருள்களும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னன்னா வெயில் அதிகம், மற்றவங்க சொன்ன மாதிரி வெயில் அதிகமாக இருக்குது. அதான் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. ம வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குன்னா யாராலையும் அங்கே உள்ளே வந்து ரொம்ப நேரம் உள்ளே ட்ராவல் பண்ணி உட்கார முடியல. சரி, கர கரெக்டான டைமு சொன்னா சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி போயிருப்போம். கொஞ்சம் காலையிலே போயிட்டு இருக்கிறதுனால வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் பாதி பேர் பாதி பேர் வந்து வெளியவும் உள்ளவும் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டான டைம் சொல்லணும்.
பார்க்கிங்லாம் எப்படி? தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து எப்படி இருக்கு? பார்க்கிங் எப்படி உங்களுக்கு கிடைச்சது?
பார்க்கிங் வசதி எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்காங்க. பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காவல்துறை ஒத்துழைப்போடைய, அது இல்லாமல் தொண்டர்களுடைய சப்போர்ட்டோட தான் கண்டிப்பாக இதில் இருக்குங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த பகுதியிலிருந்து வர்றீங்க? உங்களுக்கு எந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இங்க? சொல்லுங்க, என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
அடுத்த தளபதி சிஎம் அவரே தான்.
நீங்க எந்த பகுதியிலிருந்து வர்றீங்க?
நான் இங்கே பக்கத்தில் ஒரு நான் ஏழு கிலோமீட்டருங்க எங்கள் வீடு, தென்பேர். நான் வந்து ஆரம்பத்தில் ஏடிஎம்கே தான், ஏடிஎம்கே தான் இருக்குங்க. ஆனால் தளபதியினுடைய ஒரு இது நல்லா இதாக இருக்குதுங்க. ஆனால் வெயில் இருக்கிறது தாங்க நல்லது. மழை பெஞ்சுன்னா ஒரு கூட்டம் கூட இங்கே இருக்காதுங்க அவ்வளோவா. வெயில் கொஞ்சம் இருக்கு. இன்னைக்கு ஒரு பொழுதும் வெயில் இல்லை, வெயில் தான் இருக்கணும். மழையை பெய்ய கூட நாங்களே வேண்டிக்கிட்டுங்க. அடுத்த கட்சிக்காரன் தான் இருந்தாலும் நான் வேண்டிக்கிட்டேங்க. இந்த மாநாடு நல்லா சிறப்பாக நடக்கணுங்க எதுவாக இருந்தாலும்.
குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் அனைவருமே வந்துட்டு மழை வேண்டாம் என்பதற்காக தற்போது வெயிலையும் பொறுத்துக் கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். இருப்பினும் உள்ளே மேடையின் உள்ளே சென்றவர்கள் அதிகளவில் வெயிலின் தாக்கத்தினால் தற்போது மயக்கமடையக்கூடிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வி சாலையில் மட்டும் சுமார் தொண்ணூத்தைந்து டிகிரி என்பது தற்போது வெயில் அதிகளவில் தாக்கி இருக்கிறது. குறிப்பாக இங்கு ஏராளமான தொண்டர்கள் உள்ளேவும் வெளியேவும் சென்று வருவதால் வெயில் இல்லாமல் உணவு இல்லாமல் தற்போது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிக அளவில் இங்கே கடைகள் போடப்பட்டிருந்தாலும் உணவு அத்தியாவசியமாக கிடைக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை மாநாட்டு நிர்வாகம் செய்திருந்தாலும் அதிக அளவில் தொண்டர்கள் வந்ததால் இந்த உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பது தகவல் வெளியாக இருக்கிறது. பாலையூர்.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க பிரேம், நம்ம பேசலாம். தற்போது விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி பகுதியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் நந்தா. நந்தா, தற்போது வாகனங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியினுடைய நிலை என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாலை நான்கு மணிக்கு தொடங்கி ஒன்பது மணிக்கு நிறைவு செய்யும் வகையில் மாநாடு திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னும் ஒன்பது மணி நேரம் மக்கள் இந்த மாநாட்டு திடல அமர்ந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தொடர்ச்சியாக மதியத்திற்கு மேல் தொண்டர்கள் வர ஆரம்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் காலை முதலே தொண்டர்கள் தொடர்ச்சியாக வர ஆரம்பித்து விட்டார்கள். இந்நிலையில் சுங்கச்சாவடியினுடைய நிலவரத்தை நம்முடைய ஒளிப்பதிவாளர் ஆனந்தராஜ் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார். காட்சிகளை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியிலிருந்து மாநாடு நடைபெறக்கூடிய இடம் அப்படின்றது நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது சுங்கச்சாவடிக்கு மறுபுறத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் அளவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மறுபுறத்துல ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தற்போது போக்குவரத்தை சீர் செய்யும் பணிகள்ல காவலர்களுக்கு உத்தரவிட்டு அந்த நடவடிக்கைகளை நேரடியாக ஆய்வு செய்து வரக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக சுங்கச்சாவடியுடைய இருபுறங்கள், ஒருபுறம் திருச்சி மார்க்கத்திலிருந்து சென்னை நோக்கி வரக்கூடிய சாலை, மறுபுறம் சென்னை மார்க்கத்திலிருந்து திருச்சி செல்லக்கூடிய சாலை, அதாவது மாநாட்டுக்கு செல்லக்கூடிய சாலை திருச்சியிலிருந்து சென்னை மார்க்கத்திற்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு சுங்கச்சாவடியில் அனுமதி இலவசம். முற்றிலும் மாநாடுக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் இலவசமாக பயணிக்கின்றன. மறுபுறத்துல இந்த சைடு, அதாவது செ- சென்னையிலிருந்து திருச்சி மார்க்கமாக செல்லக்கூடிய வாகனங்களுக்கு வழக்கம் போல சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அந்த காட்சிகளையும் நம்மால பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய ஒரு சூழல்ல தொடர்ச்சியாக அஹ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் இருநூறு ஏக்கர் பரப்பளவுல பார்க்கிங் வசதி அப்படின்றது செய்யப்பட்டிருக்கு. நான்கு இடங்கள்ல பார்க்கிங் வசதி செய்திருக்காங்க. இதுல அஹ், பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் தனியாகவும் கார் உள்ளிட்ட வாகனங்கள்ல வர்றவங்களுக்கு தனியாகவும் பார்க்கிங் வசதி பிரித்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில பெரும்பாலும் பார்க்கிங் முழுசா நிறைவடைஞ்சிருச்சு, மேலும் அங்க வாகனங்கள் நிறுத்துவதற்கு இடமில்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் அங்க இருக்கிறதா நமக்கு தகவல்கள் கிடைக்குது. அதே போல இருக்கைகள் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இருக்கைகள் தற்போதே அஹ், எல்லாருமே அமர்ந்துட்டாங்க. மேலும் மக்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய சூழல்ல அவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. இன்னொரு புறத்துல இந்த விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியுடைய மறுமுனையை நம்ம பார்க்கிறோம். சாலை ஓரங்கள்ல தொடர்ச்சியாக வாகனங்களை நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. அதாவது பார்க்கிங் கிடைக்காத காரணத்தினால இங்கேயே ச- விக்கிரவாண்டி அஹ், சோ- சோ- சுங்கச்சாவடி அருகிலேயே வாகனங்களை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டருக்கு நடைப்பயணமாக மாநாட்டுக்கு மக்கள் செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து வரோம். ஒரு புறத்துல போதுமான அளவுக்கு உணவகங்கள், அதே போல தண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இத்தனை லட்சம் பேர் மக்களுக்கு கிடைக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகள் அதிக அளவுல திரண்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். சாலையின் இருமுறங்கள் இருமரங்களையும் கூட கிட்டத்தட்ட ஆறு
நந்தா, நீங்க தொடர்ந்து இணைப்புல இருங்க. நம்ம மேலதிக விவரங்களோடு மீண்டும் இணையலாம்.